ஒரு எளிமையான மீனவர்கள் பகுதியில் கார்த்திக், ஒரு உழைப்பான இளைஞன், ஒரு பெண்ணை காதலிக்கிறான். ஆனால் இங்கே ஒரு திருப்பம் இருக்கிறது. பிரியா அவனை உண்மையில் காதலிக்கவில்லை. அவள் ஏதோ ஒன்றை மறைக்கிறாள். அது பயமாக இருக்கலாம், இல்லையெனில் கடந்த காலம். இருந்தாலும் அவள் அவனை காதலிப்பது போல் நடிக்கிறாள். ஹீரோ அதை உணர்கிறான். இது உண்மையா இல்லையா என்ற குழப்பத்தில் இருக்கிறான். ஆனால் காதல் தொடர்ந்து போகிறது, முழுமையான உண்மை இல்லாவிட்டாலும். பிரியாவிற்கு இரண்டு நெருங்கிய தோழிகள் இருக்கின்றனர். ஒருத்தி பெயர் மலர் மற்றும் ஹேமா. இரண்டு பசங்க அவங்களை பின்தொடர்ந்து காதல் என்ற பெயரில் ஆடம்பரப்படுத்த முயலுகிறார்கள். அந்த தோழிகளில் ஒருவர் உடனே இணைந்து உண்மையான காதலில் செல்லுகிறாள். மற்றொரு பெண் பயந்து எல்லாத்தையும் விட்டு ஓடுகிறாள். ஆனால் கதை முடிவில் எதிர்பாராத விளைவுகளை எதிர்கொள்கிறார்கள் அந்த மூன்று பெண்களும். ஒரு நேரம் வரும், அப்பதான் அவர்களோட விதி திரும்பும். கார்த்திக் நெருங்கிய நண்பர் தேவா ஒரு போலீஸ் அதிகாரி. ஆனால் விதிக்கே ஒரு கோமாளித்தனம் இருக்கிறது. இருவரும் ஒரே பெண்ணிடம் காதலில் விழுகின்றனர். அந்த பெண் வேறல்ல, கார்த்திக் காதலிக்கும் பெண் ஹேமாதான். இந்நட்பு தப்பிக்குமா, அல்லது அந்த காதல் பொறாமையிலும் துரோகத்திலும் மாறுமா? இந்த நாடகத்தில் இன்னொரு வீரர் இருக்கிறார். ஒரு முன்னாள் ரவுடி புளியாந்தோப்பு கண்ணன். ஒரு காலத்தில் இந்த பகுதியிலே பயங்கரமாக பயப்படப்பட்டவர். இப்போது வயதானவராக பலவீனமடைந்தாலும் பழைய கோபமும் பழிவாங்கும் ஆசையும் இன்னும் உள்ளத்தில் காயம் போல் மிதந்து கொண்டிருக்கிறது. அவரால் அடிபட்டவர்கள் இப்போது திரும்பி வந்து பழிவாங்க ஆசைப்படுகிறார்கள். அப்போது அவர் என்ன செய்கிறார்? நம்ம கார்த்திக்கிடம் சென்று ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். நீ என்னை காப்பாத்து, நான் உனக்கு வேண்டியதெல்லாம் தரேன். இந்த காசு பழி சூழலிலிருந்து எனக்கு வழியை காட்டு. இங்கேதான் கதை திருப்பமடைகிறது. நம்ம கார்த்திக் காதலிக்கும் பெண் அந்த முன்னாள் ரவுடியின் மகள்தான். அவளது அப்பா, அதாவது அந்த முன்னாள் ரவுடி ஹீரோயினின் அப்பாவின் நெருங்கிய நண்பர். பல வருடங்களுக்கு முன்னால் அந்த இரண்டு பேர் ஒரு முடிவை எடுத்தார்கள். நம்ம பசங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கணும், அடிதடி இல்லாம நம்ம கடந்த காலத்துக்கு பக்கமே இல்லாம வளரணும். ஆனால் இப்போது அந்த பழைய காலமே திரும்பி வந்து நின்றிருக்கிறது. கார்த்திக் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறான். அவன் முன்னாள் ரவுடியை காப்பாற்ற போராடுகிறான். தனது நெருங்கிய நண்பனுடன் உள்ள பிரச்சனையை சமாளிக்கிறான். மூன்று பெண்களுக்கிடையேயான குழப்பத்தையும் தீர்க்கிறான். உண்மை வெளிச்சத்தில் வந்ததும் ஹேமாவுக்கு அவன் காதல் உண்மையிலும் தூய்மையானதும் வலிமையானதும் என்று புரிகிறது. அவர்கள் கைப்பிடித்து நிற்கிறார்கள். வட சென்னை தெருக்களும் தீயினால் சோதிக்கப்பட்ட அந்த காதலை ஒலிக்கிறது.